இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இன்னும் இரண்டு நாளில் நாம் ஆண்டவர் விண்ணேற்பு பெருவிழாவை நாம் சிறப்பான விதத்தில் கொண்டாட இருக்கின்றோம். இந்த அருமையான தருணத்தில் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க சிறப்பான விதத்தில் இன்று பத்தாம் வகுப்பு அரசு பொது தேர்வு எழுதி தேர்வு முடிவுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு இன்று தேர்வு முடிவு வர இருக்கின்றன. பத்தாம் வகுப்பு அரசு பொது தேர்வு எழுதிய நம் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்று நல்ல உகந்த பிள்ளைகளாக வாழ இந்த நாளிலே உங்களோடு இணைந்து ஜெபிக்கின்றேன். பிள்ளைகளே, கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கண்டிப்பாக நிச்சயமாக ஆண்டவர் கொடுத்திருப்பார். நீங்கள் எல்லாரும் பாஸ் ஆயிட்டீங்க என்ற உறுதியான விசுவாசத்தோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களிடம் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை யாராலும் எடுக்க முடியாது. ஏனென்றால் நான் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியை யாராலும் உங்களிடமிருந்து எடுக்க முடியாது, பிரிக்க முடியாது என்பதை இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் விண்ணிற்கு செல்வதற்கு முன்பாக அப்போஸ்தலர்களை பார்த்து இந்த அருமையான வாக்குத்தத்தமாக ஆசீர்வாதமாக அவர்களுக்கு கொடுக்கின்றார். இயேசு வாழ்ந்தபோது யூதர்கள் ரோமையர்களுக்கு அடிமையாயிருந்தது நாம் அனைவரும் அறிந்த உண்மையே. இயேசு இறப்பிற்கு பின் கிபி எழுபதாம் ஆண்டு அளவில் யூதர்கள் ரோமை அடிமைத்தனத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர். அப்போது ரோமையிலிருந்து வந்த டைட்டஸ் என்ற தளபதி அவர்களது கிளர்ச்சியை ஒடுக்குவதற்காக கடுமையாக முயற்சிகளை மேற்கொண்டார். இதில் ஏராளமான யூதர்கள் கொல்லப்பட்டனர். பலர் உயிருக்கு பயந்து நாட்டை விட்டு வெளியேறி பிற நாடுகளில் குடியேறினர். செய்த கொடுமையை போதாதென்று யூதர்கள் மீண்டும் தலையெடுக்காமல் இருக்க யூத நிலங்களில் உப்பை தூவ டைட்டஸ் கட்டளையிட்டார். இதை அறிய வந்த எல்லா யூதர்களும் கலங்கினர். காரணம், உப்பால் நிலம் பாழாவது மட்டுமல்ல, குடித நீரும் கெட்டுப்போகும். மேலும் உப்பு சக்தி நீங்க பல நூற்றாண்டுகள் ஆகும். ஆனால் வரலாற்றில் நடந்ததோ வேறு விதமாக இருந்தது. வெளிநாடுகளில் குடியேறிய யூதர்கள் அங்கு காலூன்றி செழுமையுற ஆரம்பித்தனர். அடுத்ததாக உப்பு விதைக்கப்பட்டதன் காரணமாக வெறுமையாய் கிடந்த யூத நிலங்களில் யாரும் குடியேறவில்லை. இதன் காரணமாக அங்கு இருந்த புகழ் வாய்ந்த சமய சரித்திர சின்னங்கள் எந்தவித சேதத்திற்கும் உள்ளாகவில்லை. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு யூதர்கள் மீண்டும் குடியேறிய போது உப்பின் வல்லமை நீங்கி நிலம் நிலம் பயன்பாட்டுக்கு உரியதாக இருந்தது. உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். என் வாழ்க்கையில் நான் சந்திக்கும் துன்பங்கள் என்ன நிறை மகிழ்வுக்கு இட்டுச் செல்லும் என்ற நம்பிக்கை என்னிடம் உண்டா? கசப்பான துன்பங்கள் அனைத்துமே இறைவனின் ஆசீர்வாதங்களின் மாறு வேடங்கள் என்பதை உணர்வது அவசியம். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, நான் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியை யாராலும் எடுக்க முடியாது, பிரிக்க முடியாது. இறைவனோடு நாம் ஐக்கியமாக இருக்கின்ற போது நம் குடும்பம் தனிப்பட்ட விதத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நம் இறைவன் நம்மை தேடி கொடுக்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த நாளில் பெற்றவர்களாக, அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை நாம் உணர்ந்தவர்களாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதுவோ ஆண்டவரே, நீர் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி எப்போதுமே நிலையான உறுதியான மகிழ்ச்சியாக சந்தோஷமாக மாற வேண்டும். நேற்றைய நாளிலே நீ கூறியிருக்கின்றீர், உன் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று, உன் கஷ்டம் சந்தோஷமாக மாறும் என்று, உன் துயரம் சந்தோஷமாக மாறும் என்று. அப்பா தகப்பனே, அப்படிப்பட்ட சந்தோஷத்தை எங்களுக்கு என் குடும்பத்தாருக்கும் திரு இருதய ஆண்டவரே இன்று உமக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய இந்த அருமையான நாளை நீர் கொடுத்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் தொடர்ந்து வாழ கிருபை தரும்படி இந்த நாளில் நடக்கக்கூடிய முயற்சிகள், காரியங்கள், வாழ்வு, பணி சிறப்பான விதத்தில் பத்தாம் வகுப்பு அரசு பொது தேர்வு முடிவுகள் எல்லாம் ஆசீர்வாதமாக நீ அமைத்துக் கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.